அர்த்தாஷ்டம சனி முடிவடைந்து ஐந்தாம் இடம், அதாவது பாக்கிய சனியா போய் உக்காடுறாரு.
குருவோட வீட்டுக்கு இந்த மங்களகாரகன் போகும் பொழுது குருமங்கள யோகம், குருவும் செவ்வாயும் சேரக்கூடிய இடம் குருமங்கள யோகம்.
உங்களுடைய நட்பு நட்பு வட்டத்தில் இருக்கிற சில கருப்பாடுகளை அவர்களை கட் பண்ணி தூக்கி போடுவாங்க.
பஞ்சம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சம சனி அப்படின்றது நிறைய நல்லது செய்வாரு.
வீடு வாங்கலாம், அசையாத சொத்துக்கள் வாங்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி அமைப்புகள் நம்ம வாரிசுகளால் மகிழ்ச்சி.
அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, தனியார் நிறுவனத்தில் உத்தியோகம் பண்றவங்களுக்கெல்லாம் இதுவரை இல்லாத அளவுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும்.
மன நிறைவு அப்படின்றத ஒண்ணு ஏற்படுத்துவாரு. அந்த பயம் அது எங்க போச்சு, அது எங்க இருக்கு, அது என்ன வேலை அப்படின்னு கேட்கிற ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்துவார்.
ஸோ மொத்தத்தில் விருச்சிக ராசிக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஆண்டுகள், வருமானம் இரட்டிப்பாகக்கூடிய ஆண்டுகளாக இந்த சனி பெயர்ச்சி இருக்கும்.
இப்போ நம்ம வந்து விருச்சிக ராசி, விருச்சிக ராசிங்கும் பொழுது காலச்சக்கரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இது எட்டாவது ராசி. பிறப்பிலேயே பூமி, மனை, வீடு இருக்கும் உங்களுக்கு. பிறக்கும் போதே அமையும், சொந்த வீட்டில் தான் பிறப்பீங்க. இப்பேற்பட்ட தங்களுக்கு சனி பகவான் இவ்வளவு நாளாக என்ன பண்ணினார்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இரண்டு மூன்று நாலு, நாலாம் இடம் சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம சனியாக இருந்தார். அர்த்தம்னா வடமொழியில் பாதின்னு அர்த்தம். அஷ்டமம்னால் எட்டு, எட்டில் பாதி நாலு, அதான் அர்த்தாஷ்டம சனி. அலைச்சல், வேதனை, துன்பம், துயரம், இடமாற்றம், வேலை மாற்றம், மன நிம்மதி நிம்மதியின்மை, பொருளாதார விரயம், எதிலும் நன்மை இல்லை. அப்படி இருந்தது இந்த நான்காம் இடத்துல சனி. இப்போ என்ன பண்ணுறாரு? ஐந்தாம் இடத்திற்கு வரார், மீனத்திற்கு வரார். அப்போது இது வந்து செவ்வாய்க்கு பேர் மங்களம்னு பேர். இது குருவோட வீடு. குருவோட வீட்டுக்கு இந்த மங்களகாரகன் போகும் பொழுது குருமங்கள யோகம், குருவும் செவ்வாயும் சேரக்கூடிய இடம் குருமங்கள யோகம். அப்போ இந்த செவ்வாய் விருச்சிக ராசி அப்படிங்கும் பொழுது இங்கே குருமங்கள யோகத்தை கொடுக்குறார். ஐந்தாம் இடமாகவும் சனிக்கு வருது பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வீக சொத்துக்கள் லாபம் ஏற்படும். முன்னோர் வழி சொத்துக்கள் இத்தனை நாளாக இருந்தது, வீடு லோனில் போயிட்டு இருந்து கடன் கட்ட முடியல, இந்த மாதிரிலாம் இருந்தால் அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். நம்ம பேரில் இல்லை வீடு, வேறு யார் பேர்லேயும் இருக்குது, தானாக நம்ம தேடி வரும். வீடு வாங்கலாம், அசையாத சொத்துக்கள் வாங்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி அமைப்புகள் நம்ம வாரிசுகளால் மகிழ்ச்சி. நாம் தான் படிக்கலை, பையன் ஃபஸ்ட் ரேங்க் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கான், பேப்பரில் பையன் பேர் வந்துருக்கு. இதெல்லாம் அமைப்பு. வாரிசுகளால் மகிழ்ச்சி. தாயார் தகப்பனாருக்கு இருந்து வந்த நோய் நொடிகள் நிவர்த்தி.
அன்பிற்குரிய விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டம சனி முடிவடைகிறது. நாலாம் இடம், அஷ்டமம் எட்டு, எட்டுல அர்த்தம், அர்த்தம்னா பாதி, எட்டுல பாதி நாலு.
அர்த்தாஷ்டம சனி முடிவடைந்து ஐந்தாம் இடம், அதாவது பாக்கிய சனியா போய் உக்காடுறாரு. இந்த பாக்கிய சனி உங்களுக்கு எதெல்லாம் you are எலிஜிபிளோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில கொடுப்பாரு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் நடத்தி சுமூகமான சூழ்நிலை ஏற்படும். வயதானவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். வயதானவர்களுக்கு பேரம்பேத்தி எடுக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. சார் எனக்கு என் பையனுக்கே ஒண்ணு கல்யாணம் ஆகல, அது நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் இருந்த தடைகள் விலகும். ஐந்தாம் இடத்துக்கு போறாரே சார், ஐந்தாம் இடம் அவர் வந்து எதிரியோட வீட்டுக்கு போறாரு, அதனால தப்பிச்சிங்க. சப்போஸ் அது ஐந்தாம் இடம் வந்து அவருக்கு நண்பன் வீடா இருந்துன்னு வச்சுக்கோங்க, குழந்தை பாக்கியத்துல சிக்கல் ஏற்படும். இந்த விருச்சிக ராசியில பிறந்த இளம் தம்பதிகளுக்கு ஐந்தாம் இடத்துக்கு சனி வந்திருக்கிறதுனால எல்லாருக்குமே உடனே எல்லாருக்கும் கல்யாணம் ஆன அத்தனை பேர்த்துக்கும் குழந்தை பாக்கியம் வருமான்னு கேட்டா அதுவும் கஷ்டம். ஏன்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஜாதகத்துல ஐந்தாம் இடம் ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா இப்பொழுது குழந்தை குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதனால கவலைப்படாதீங்க, நல்லது நடக்கும். இந்த விருச்சிக ராசியில பிறந்தவாளுக்கு இது நாள் வரை உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காமல் இருந்தது. உங்களுக்கு உண்டான மரியாதை இல்லை, உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் இல்லை, உங்களுக்கு உண்டான புகழ் பேச்சு இல்லை, உங்களை யாரும் மனுஷனாவே மதிக்கல. ஏதோ வேண்டாதவனை பார்க்குற மாதிரியே பார்த்துட்டு இருக்கா, என்னமோ ஒரு எதிரியை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மரியாதை, செல்வாக்கு, பதவி, சுகங்கள் அதிகரித்தல், உங்களுடைய எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள் விலகுதல், உங்களுடைய நட்பு நட்பு வட்டத்தில் இருக்கிற சில கருப்பாடுகளை அவர்களை கட் பண்ணி தூக்கி போடுவாங்க. யார் உங்களுக்கு கூடவே இருந்து குழி பறிக்கிறான் பாருங்க, அவனை தட்டி தூக்குவீங்க. அப்பேற்பட்ட ஆற்றல் தரக்கூடிய சனி பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி ஏற்பட போறது. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். சனி எதை கொடுக்கிறாரோ அதை கிளியரா கொடுப்பாரு. உங்களுக்கு எது உண்மையா இருக்கணுமோ அதுதான் கொடுப்பாரு. உங்க இந்த எக்ஸ்ட்ரா கொடுக்கறது, அந்த இந்த இந்த கமிஷன் கொடுக்குற வேலையெல்லாம் அவர்கிட்ட நடக்காது. உங்களுக்கு பூர்வ புண்ணியத்துல முன் ஜென்மத்துல நீங்க பண்ண பாவ புண்ணிய கர்மாக்களுக்கு பலன்கள் தரக்கூடிய நாட்கள் இது. சரி, படிக்கிற குழந்தைகள் இவா வந்து கஷ்டப்பட்டாதான் ஜெயிக்க முடியும். நார்மலா வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ்ல படிக்கக்கூடிய விஷயத்த நீங்க எட்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் படிச்சாதான் ஜெயிக்க முடியும். அதனால படிக்கிற குழந்தைகள் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி படிங்க. ஆனா வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உழைப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் லாபத்திற்கு குறைவு இருக்காது. நிறுத்தி நிதானமா லாபம் வந்து சேரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாசம் நல்ல ஏத்தம் கொடுக்கும், அடுத்த மாசம் ஒண்ணுமே இருக்காது, அதுக்கு அடுத்த மாசம் ஒண்ணும் இருக்காது, மூணா நாலாவது மாசம் நல்ல பெரிய ஏத்தம் கொடுக்கும். அப்படி கிடையாது. உங்களுக்கு கிராஜுவல் இன்க்ரீஸ் இருக்கும். Ten percent, twenty percent, thirty percent போகுமே தவிர எடுத்தோடனே ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்புறம் மைனஸ் டுவெண்ட்டி பர்சன்ட் அப்புறம் ஃபிஃப்டி பர்சன்ட் அப்புறம் மைனஸ் தேர்ட்டி பர்சன்ட் இப்படி போகாது. இதனால வியாபாரிகள் வளர்ச்சி அடையக்கூடிய ஆண்டுகளாக இந்த சனிப்பெயர்ச்சி இருக்கக்கூடிய வகையில் இருக்கு.
திருமண வயதில் இருப்பவர்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு உண்டான நேரம் வந்துடுத்து. திருமண தடைகள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். சப்தமஸ்தானத்தில் இருக்கிற குரு பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால உங்களுக்கு மேலும் பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வருது. இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சஸ்தானத்தை போ நோக்கி பயணிக்கிறாரு. இதனால பணப்புழக்கம் அடுத்த மூணு வருஷத்துக்கு உங்களுக்கு குறைவில்லாமல் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கு. இன்ஃபேக்ட் ஒன்னும் சொல்ல போனா அடுத்த ஆறு வருஷம் உங்களுக்கு நல்ல நேரம். ஏன்னா ஐந்தாம் இடம் ஆறாம் இடம் ரெண்டுமே நல்லதுதான். ஏழாம் இடத்துக்கு போகும்பொழுது கூட இருக்கிறவங்களால சிக்கல் வருமே தவிர அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை குரு பகவான் கொடுத்துட்டே இருப்பாரு. அதனால கவலைப்படாதீங்க. இப்ப இருக்கிற சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசியில பிறந்த அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க, தனியார் நிறுவனத்துல உத்தியோகம் பண்றவங்களுக்கெல்லாம் இதுவரை இல்லாத அளவுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆனா அந்த மரியாதைக்காக நீங்க உங்க திறமையை தரக்கூடிய வகையில இருக்கணும். திறமை இல்லாதவர்களுக்கு மரியாதை கிடைக்காது. அதனால திறமையை வளர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த விருச்சிக ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இப்படி இருக்குன்னா விவசாயிகளுக்கு எப்படி இருக்கு சார் அப்படின்னு கேட்டேன்னா, நாலாம் இடத்துல இருந்த சனி வரைக்கும் உங்க நிலத்தை விற்க முடியல, உங்க வீட்டை விற்க முடியல. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா இந்த விருச்சிக ராசியில நிறைய பேர் வந்து சொந்த வீட்டை விற்க முடியாம இருக்கா. நான் இந்த வீட்டை வித்து இந்த வீடை வாங்கணும், ஒரு வீட்டை வித்து இன்னொரு பெரிய வீடா வாங்கணும்னு நினைக்கிறவா நிறைய பேர் இருக்கா. அவளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விற்கவே முடியாம இருந்தது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிப்பெயர்ச்சியிலேருந்தே அந்த வீட்டை விற்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். சில பேர் வந்து சொந்த வீட்டை வித்துட்டு நான் வந்து கேஷ் டெபாசிட் பண்ணிட்டு ஒரு சின்ன வாடகை வீடா போய்க்கலாம், இல்லை ஒரு சின்ன சிங்கிள் பெட்ரூமா வா வலைக்கு வாங்கிடலாம்னு நினைக்கிறவாள்லாம் இருக்கா. அதனால சின்ன இருப்பிடத்தை சிங்கிள் பெட்ரூம்ல டபுள் பெட்ரூம்ல கொடுத்தனம் போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஆண்டுகளாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஸ்திர சொத்துக்களிலிருந்து வரக்கூடிய வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதனால உங்களுக்கு மன குழப்பத்திலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உத்தியோக ரீதியாக இருந்து வந்த தடைகள் விலகும். நீங்க வேலை பண்ண முடியாம இருக்கு, வேலையில இருக்க சார் என்னோட திறமையை அங்கீகரிக்க மாட்டேங்கிறாங்க, என்னோட மேனேஜ்மெண்ட் என்ன ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா இப்போ it is time for recognition. Don't worry, you will be happy for the rest of the three years. Life கிடையாது, rest of the three years. ஏன்னா இந்த த்ரீ இயர்ஸ் நீங்க ஒழுங்கா வேலை பண்ணிட்டு அடுத்த ஒரு ரெண்டு வருஷமும் வேலை பண்ணிட்டேன்னா அடுத்த உங்க லைஃப்ல நல்ல செட்டில்மெண்ட் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஸோ மொத்தத்துல விருச்சிக ராசிக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஆண்டுகள், வருமானம் இரட்டிப்பாகக்கூடிய ஆண்டுகளாக இந்த சனி பெயர்ச்சி இருக்கும். இதற்கு பரிகாரம் உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு கஷ்டம் வராம இருக்கணும், அவமானப்படாம இருக்கணும், சில இடத்துல சங்கடம் வராம இருக்கணும் அப்படின்னா சித்தர் வழிபாடு செய்ய வேண்டும். சித்தர் வழிபாடு பண்ணணும், குலதெய்வ வழிபாடு செய்யணும். இந்த ரெண்டு பரிகாரத்தை பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில கஷ்டமே இருக்காது, சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்கும்.
viruchigam இப்ப சனி பகவான் வந்து பாருங்களேன் அஞ்சாம் பாவத்துல வர்றாரு. அதாவது மீனம் உங்களுக்கு அஞ்சாவது வீடு. அப்ப இந்த அஞ்சாம் பாவத்துல வரக்கூடிய சனி பகவான் என்னவா இருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பஞ்சம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சம சனி அப்படின்றது நிறைய நல்லது செய்வாரு. அப்படிப்பட்ட viruchiga rasi அன்பர்கள் எப்ப பாரு மனசுல ஒரு குழப்பம், ஒரு பதட்டம், ஒரு பயம், ஒரு நிம்மதியின்மை இப்படின்றதெல்லாம் சோ அந்த பயம் அது எங்க போச்சு, அது எங்க இருக்கு, அது என்ன வேலை அப்படின்னு கேட்கிற ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்துவார். ஸோ மன நிறைவு ஒரு சூப்பரான விஷயம். விருச்சிகத்துக்கு மன நிறைவு ஒண்ணு இருந்தா போதும், வேற எல்லாமே இருக்கும் உங்ககிட்டயே. ஸோ அந்த மன நிறைவு அப்படின்னு ஒண்ணு ஏற்படுத்துவாரு. ஒரு இனம் புரியாத பயம் அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, அந்த இனம் புரியாத பயம் அப்படின்றது காணாமையே போயிருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய விருச்சிகத்துக்கு நான் வந்து பாருங்க படிக்கிறேன், சூப்பரா படிக்கிறேன், என்னை விட கம்மி படிக்கிறான் பையன், அவனுக்கு வந்து பாருங்க நிறைய மரியாதை, ஆஹ் டீச்சர்ஸ்லாம் அவனை தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க. எனக்கு ஒரு பெருசா வந்து ஒரு கிரெடிட்ஸே இல்லையே, ஒரு என்கரேஜ்மெண்ட்டே இல்லையே அப்படின்னு நிறைய பேர் கவலைப்படுறீங்க பார்த்தீங்கன்னா. இது ஸ்கூல் படிக்கிற பையனே எக்ஸாம்பிளா நான் சொன்னேன். இது ஆஃபீஸ்ல வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்க இல்லத்தரசிகளா இருந்தாலும் சரி, அந்த கிரெடிட் நீங்க நிறைய விஷயம் செய்றீங்க, உங்களுக்கு அதுக்கான ஒரு என்ன சொல்றது ஒரு பாராட்டுக்கள் அப்படின்றது வரல இல்லைங்களா. அட பாராட்டலன்னா பரவாயில்ல, கண்டு கூட மாட்டேன்றாங்கப்பா அப்படின்றீங்க பாத்தீங்களா. அதுக்கான பாராட்டுக்கள், அதுக்கான மரியாதைகள் அப்படின்றது கண்டிப்பா கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த பஞ்சம சனி காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்க, நீங்க வந்து சக்சஸ் அப்படின்றது ஒண்ணு கண்டிப்பா நடக்கும். எப்படி அப்படின்னா, பொதுவா சக்சஸ்க்கான எல்லாமே நீங்க செய்வீங்க, ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அந்த சக்சஸ் அப்படின்றது காணாம போயிடும். நிறைய பேர் பார்த்துருக்கேன். அப்ப அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல காணாம போற சக்சஸ் அப்படின்றது ஒரு மணி, அதாவது ஒரு நாள் ஃபுல்லும் காத்திருந்தாலும் கூட கிடைக்காத சக்சஸே உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் இந்த பஞ்சம சனி காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப வந்து பாருங்க, மைண்டு பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மனசு ஃப்ரீயா இருக்குன்னா எல்லாத்தையுமே சாதிக்க முடியும். மனசு சரியில்லை அப்படின்னா எது இருந்தாலும் நம்மளால சாதிக்கிறது ரெண்டாவதுங்க, சாமானிய வாழ்க்கை கூட வாழ முடியாது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க, நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. ஸோ மனசு கான்ஃபிடென்ட் ரொம்ப ஜாஸ்தியாகும். ஆஹ் அதே மாதிரி பாருங்க, என்னால எல்லாமே முடியும் அப்படின்ற நினைப்பு வரும். எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என்னமோ தோணுது, எல்லாமே முடியும், எவ்ரி திங் is possible, இது நடக்காது, இது முடியாது, இது சாத்தியமா, இது ஆகுமா, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் இது நடக்கிறதுக்கான சான்ஸே இல்லை அப்படின்லாம் இருந்த நிலைமை மாறி இது ஆகும், இது நடக்கும், இது முடியும், கண்டிப்பா முடிச்சே தீருவேன், கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் சான்ஸ் இருக்குன்னா இருந்தா என்ன இருக்கு, இல்லைன்னா என்ன இருக்கு, என்னால முடியும் அப்படின்ற கான்ஃபிடன்ஸ் வரும். அது ஓவர் கான்ஃபிடென்ஸாகவும் நிறைய நேரத்துல இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ எல்லா ஆஸ்பெக்ட்லையும் தொழிலில் முன்னேற்றம், மேன்மை, எல்லா விஷயத்துலையும் பாசிட்டிவிட்டி அப்படின்றது உங்கள் மைண்டே சொல்லிடும். உங்கள் மைண்டு சொல்லி நீங்கள் பர்ஃபெக்டாக செய்வீங்க. பர்ஃபெக்டாக செய்யறதுனால சக்ஸஸ்.